Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, யாருக்கும் அவ்வளவு எளிதில் நான் குறி சொல்லிவிட மாட்டேன். அப்படி இருக்கும்போது உன் தாயானவள் ஓடோடி வந்து குறி சொல்ல வந்திருக்கிறேன் என்றால் அதன் மூலத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு மனதில் ஆயிரம் குழப்பங்கள் இருக்கிறது. எதை எடுத்தாலும் செய்யலாமா வேண்டாமா என்ற சந்தேகம் இருக்கின்றது. வாழ்க்கையை பற்றிய பயம் அதிகமாகிவிட்டது. எதை நினைத்தாலும் அதில் நல்லதொரு தெளிவு கிடையாது. என் பிள்ளையே, வாழ்க்கை என்னவாகுமோ என்று பயந்து பாதி நாட்களை தொலைத்து விட்டது. நிம்மதியை நீ இழந்து தவிக்கிறாய். எல்லாம் உனக்கு தவறாக நடக்கும் பொழுது முதலில் உனக்கு நினைவில் வருவது நம் ஜாதகம் சரியில்லையோ என்றுதான். என் குழந்தையே, உன்னுடைய ஜாதகத்தை பார்க்க வேண்டும் என நினைத்து கொண்டிருக்கிறாய். நமக்கு எப்போது நல்ல நேரம் பிறக்கும்? நல்ல நேரம் என்ற ஒன்று நம் வாழ்க்கையில் இல்லையா? இதை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, உன்னுடைய ஆசையை உன் அம்மா நானே நிறைவேற்றி விடலாம் என்றுதான் ஓடோடி வந்திருக்கிறேன். நீ உன்னுடைய ராசியை தொட்டவுடன் உன் அம்மா நிச்சயம் உனக்கான நல்ல வாக்கினை தந்து விடுவேன். நீ உன்னுடைய ராசியை உனக்கு என்ன இருக்கின்றது, இந்த வாழ்க்கையின் இப்போதைய நிலை எப்படி இருக்கின்றது, இனிமேல் என்னவாக போகின்றாய் என்பதை உன் அம்மா நிச்சயமாக எடுத்துச் சொல்லிவிடுவேன். என் குழந்தையே, இப்பொழுது உன்னுடைய ராசியை தொட்டுவிட்டு உள்ளே வா. தொட்டு விட்டாயா என் குழந்தையே? நீ தொடாமல் வந்திருந்தாலும் நீ யார் என்று நான் கணித்து விடுவேன். என் பிள்ளையின் மனதில் இப்பொழுது என்ன இருக்கின்றது என்பதை நான் அறிவேன். என் செல்லமே, உனக்கான குழப்பங்கள், நீ இப்பொழுது செய்ய நினைக்கும் காரியங்கள் வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா? நம்மோடு இருப்பவர்களே நம்மை காலை வாரி விடுவார்கள். நாம் இதை இறுதி வரை கொண்டு செல்வோமா இல்லை பாதியிலேயே நிறுத்தி விடுவோமா என்று என் பிள்ளைக்கு மனதில் குழப்பங்கள் நிறைந்துள்ளது. இன்று உனக்கு குழப்பத்தை தந்த இந்த சூழ்நிலை நிச்சயம் மாற்றத்தை கொடுக்கப் போகிறது. யார் உன் காலை வாரி விட்டார்களோ அவர்களே உனக்கு வேண்டிய உதவிகளை செய்ய போகிறார்கள். செல்லமே, உன்னை தள்ளிவிட்டாலும் உனக்கு தெரிந்த விஷயங்களை அவர்களால் செய்துவிட முடியாது என்பதை புரிந்து கொண்டு நிச்சயமாக இது நாள் வரை நமக்கு எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை என்பதை அறிந்து கொண்டு மீண்டும் உன்னை தேடி வந்து உதவி கேட்கப் போகிறார்கள். என் குழந்தையே, அவர்களுக்கான இறுதி வாய்ப்பினை நீ நிச்சயமாக கொடுக்கத்தான் போகிறாய். அம்மா உன்னை கொடுக்க வேண்டாம் என்றாலும் நீ கேட்கப் போவதில்லை. ஏனென்றால் அதுதான் உன் ராசியில் எழுதியிருக்கின்றது. என் குழந்தை, யார் உதவி என்று கேட்டாலும் உடனடியாக செய்கின்ற மனதை உடையவள். உனக்கு துரோகம் செய்தவர்களுக்கு கூட நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற குழந்தை. யாருக்கும் எந்த ஒரு நேரத்திலும் நம்மால் எந்த தீங்கும் நேர்ந்துவிடக்கூடாது என்று நினைக்கும் குழந்தை. என் பிள்ளையே, நீ எப்பொழுதும் தெளிவாக இருக்க வேண்டும். உன்னுடைய ராசியானது உன்னை உச்சத்தில் வைக்கும். என் குழந்தையே, உன் வாழ்வில் ஏற்பட்ட குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.